சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே பிரச்சாரத்தின் தொடக்கத்திலேயே கார்த்தி சிதம்பரத்திற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியதால் செய்வதறியாது திணறினார். கேள்விக்கணைகளால் மக்கள் அவரை துளைத்தெடுத்தது குறித்து விரிவாக பார்க்கலாம்.
சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடும் கார்த்தி சிதம்பரத்திற்கு வாக்கு சேகரிக்க செல்லும் இடங்களிலெல்லாம் கடும் எதிர்ப்பு எழுந்து வருகிறது. வெற்றி பெற்ற பின் அவர் தொகுதிக்கு எதுவுமே செய்யவில்லை என்றும் தொகுதி பக்கமே வருவதில்லை என்றும் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர் தொகுதி மக்கள். இந்நிலையில் திருப்புவனம் ஒன்றியத்திற்குட்பட்ட நயினார்பேட்டையில் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கி கார்த்தி சிதம்பரம் வெள்ளக்கரை பகுதியில் வாக்கு சேகரிக்க வந்தார். அப்போது அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் கார்த்தி சிதம்பரத்திற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். சிவகங்கையில் சிதம்பரமும் கார்த்தி சிதம்பரமும் மாறி மாறி எம்பியாக இருந்து என்ன பலன்? தொகுதியில் வேலைவாய்ப்பு கிடையாது, வெள்ளக்கரையில் ஒரு பேருந்து நிறுத்தம் கூட கட்டித்தரப்படவில்லை என அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர்.
கொஞ்சம் அமைதியா இருயா, அமைதியா இருங்க.
பொதுமக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்ததால் பிரச்சார வாகனத்திலிருந்த திமுக மாவட்ட துணைச் செயலாளர் ஆத்திரமடைந்து நானும் ரவுடிதான் என நடிகர் வடிவேலு பேசும் திரைப்பட வசனத்தைப் போல நாங்களும் சண்டியர்தான், எங்க மேல 108 வழக்கு இருக்கு பாத்துக்கங்க என பொதுமக்களை மிரட்டும் வகையில் பேசினார்.
இது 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 நல்ல இதா தெரியல எனக்கு. நல்ல நல்ல இது ஒரு கலாச்சாரம் கிடையாது. இதெல்லாம் வந்து மாத்திக்கிறேன், இதெல்லாம் மாத்திக்கங்க. ஒரு பொது இடத்துல வந்து இப்படி பேசுறது கொள்றதெல்லாம் மாத்திக்கிறேன். எல்லாரும் சண்டியர் தான், யாரும் சண்டியர் இல்லாம இல்ல, எல்லாரும் சண்டியர் தான். 108 கேஸ் ஒவ்வொருத்தர் மேல இருக்கத்தான் செய்யுது. அதை பாத்துக்கிறேன் முதல்ல. திரும்ப
ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ளாத பொதுமக்களோ பிரச்சாரத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ் மற்றும் திமுகவினரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் பதறிப்போன திமுக நிர்வாகியோ இதெல்லாம் நல்லது கிடையாது, பொது இடத்தில் இப்படியெல்லாம் பேசக்கூடாது என புலம்ப ஆரம்பித்தார். மேலும் இப்படியே பேசிக் கொண்டிருப்பதை போலீசார் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் நாங்கள் என்னதான் செய்வது என கதற ஆரம்பித்தார் திமுக நிர்வாகி.
10 எம்பில நீ என்ன கேக்குறது? நீ திமுக காங்கிரஸா? நீ யாரு? நீ யாரியா? நீ யாரு கேக்குறதுக்கு? இன்ஸ்பெக்டர் சார் தான் சொல்றேன். அவர் அப்படி நின்னுகிட்டே பேசிக்கிட்டு இருக்காரு, நீங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன பண்றது நாங்க? இது இது என்ன கலாச்சாரம் கேக்குறேன். நீ மத்தால திரும்பங்கிட்டே, மத்தாலுங்கிட்ட திரும்ப.
இதெல்லாம் மாத்திக்கங்க.
உடனடியாக குறுக்கிட்டு பேசிய கார்த்தி சிதம்பரம் தான் மானாமதுரை சட்டமன்ற தொகுதிக்கு நிறைய நலத்திட்ட உதவிகள் கொண்டு வந்துள்ளேன் என கூறி சமாளிக்க முயன்றார். இப்பகுதிக்கு செய்த நன்மைகள் குறித்து இந்த புத்தகத்தில் இருப்பதாக கூறி ஒரு புத்தகத்தை வாக்குவாதத்தில் ஈடுபட்டவரிடம் கொடுத்தார். ஆனால் அந்த நபர் புத்தகத்தை எல்லாம் பார்க்க முடியாது என கூறி தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
ஒரு நிமிஷம் இருங்கப்பா, எல்லாரும் அவசரப்படாதீங்க. சேகர்,
நீங்க யாரும் பேசாதீங்கப்பா, அவர் பேச போறாரு.
நான் பேசுறேன். சேகர், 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 இருங்கப்பா ஒரு நிமிஷம். சேகர், சேகர், உங்களுக்கு கேட்கறதுக்கு உரிமை இருக்கு. நான் பதில் சொல்லலாமா? அதுக்கு எனக்கு உரிமை இருக்கா? பதில் சொல்றதுக்கு உரிமை இருக்குல்ல? உங்க கையில ஒரு புக்கு கொடுத்துருக்கேன், அதை கொஞ்சம் தூக்கி பிடிங்க. அதை கொஞ்சம் தூக்கி, நீங்க சேகர் கையில கொஞ்சம் தூக்கி பிடிங்க. அதை தூக்கி பிடிங்க ஐயா, அதை தயவு செய்து தூக்கி பிடிங்க. நீங்க தூக்கி பிடிங்க புக்க. நான் என்ன பண்ணிருக்கேன் லிஸ்ட் போட்டு கொடுக்குறேன், நீங்க படிக்க மாட்டேங்கிறீங்களே. சரி ஐயா, நீங்க படிக்க தயாராகாட்டி நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
பிரச்சாரத்தின் தொடக்கத்திலேயே எதிர்ப்பு கிளம்பியதால் அப்செட்டான கார்த்தி சிதம்பரம் அதன் பின் வேறு வழியின்றி பிரச்சாரம் முழுவதும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் கோயில்களில் ஆடு வெட்ட முடியாது, கோழி அறுக்க முடியாது என கூறி வாக்கு சேகரிக்க ஆரம்பித்தார். இதனிடையே இடைக்காட்டூரில் கார்த்தி சிதம்பரம் பிரச்சாரம் செய்துவிட்டு சென்ற பின்னர் கார்த்தி சிதம்பரத்திற்கு ஆரத்தி எடுத்து வரவேற்பு கொடுத்த பெண்களுக்கு இடைக்காட்டூர் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் ஆளுக்கு 50 ரூபாய் சலவைத்தாள்களை வழங்கினார். இதனை தேர்தல் அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சிவகங்கை தொகுதிக்குட்பட்ட இடங்களில் வாக்கு சேகரிக்க செல்லும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் மற்றும் அவரது தந்தை ப. சிதம்பரத்திற்கு பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் கூட்டணி கட்சியினர் கலக்கத்தில் உள்ளனர்.
நான் பேச வேண்டாம்னு சொல்லலையே, பேசுங்கன்னு சொல்றேன். நல்லா மைக் போட்டு.